பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
Pakistan ஐச் சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற தீவிரவாத அமைப்புகள் கஷ்மீரில் ரகசிய ஏஜென்ட்களை நியமிக்க தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. இதில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் மூத்த தலைவர் அப்துல்லா உள்ளிட்டோர் டிஜிட்டல் தளங்கள் வழியாக காஷ்மீர் இளைஞர்களை மூளைச் சலவை செய்து தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட வைக்க முயற்சி செய்து வருகிறார்கள். இதேபோல மற்ற சில அமைப்புகளும் விஷமமான பிரச்சாரங்கள் மூலம் இளைஞர்களை கவர்ந்து அவர்களை ஸ்லீப்பர் செல் எனப்படும் ரகசிய அமைப்பாக மாற்ற முயற்சி செய்கின்றன. இதை தடுக்கும் நோக்கில் ஜம்மு மற்றும் காஷ்மீர் காவல்துறையின் உளவுத்துறை அதிகாரிகள் நேற்று காஷ்மீர் முழுவதும் 10 இடங்களில் திடீர் சோதனைகளை நடத்தினர். இந்த சோதனையின் போது சில வீடுகளில் ரகசிய மின்னணு சாதனங்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் கிரிப்டோ கரன்சி வர்த்தகம், சந்தேகத்திற்குரிய செயலிகள் பயன்படுத்துதல் உள்ளிட்ட காரியங்களில் ஈடுபட்ட சில இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 10 பேரும் தற்போது தீவிர விசாரணையில் உள்ளனர். அவர்கள் யாருடனும் தொடர்பில் இருந்தனரா என்பதற்கான தகவல்களை அதிகாரிகள் சேகரித்து வருகின்றனர்.